அவர் நம்மளை மாதிரி அவரும் ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி தான். அவர் ரொம்ப 23ல் போட்டிட்டு இருக்காரு. அவர் 71 வாக்கு வாங்கியிருக்காரு 2 தொகுதியில் போட்டி, அவ்வளோதான். அது அவர் திடீர்னு அவர் கர்நாடகாவில் ஒரு சின்னம் வாங்கியிருக்கிறாரு, எரிகாற்றுக்குள்ள கேஸ் சிலிண்டரு. ஆந்திராவுக்கு ஒரு சின்னம் வாங்கியிருக்காரு, ஸ்டவ், அது இது கேஸ் ஸ்டவ் வாங்கி. அது போக 11 மாநிலத்துக்கு ஒரு சின்னம் வாங்கியிருக்கு. அது அவரே சொல்கிறாரு, நான் கேட்கல, அவங்களாம் கொடுத்தாங்கன்னு தான் சொல்கிறாரு. இது குரல் வழியே இருக்குது. அதில் தமிழ்நாடு புதுச்சேரி சேர்த்து அவங்க 11 மாநிலத்துக்கு கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் 6 தேர்தல் போட்டிகிட்ருக்கேன். உள்ளாட்சி, அது போக இடைத்தேர்தல், 3 இடைத்தேர்தல், உள்ளாட்சியில் 2 கட்டம், அது போக இது சட்டமன்றம் நாடாளுமன்றம் நின்றுருக்கேன். 7 விழுக்காடு. இப்போ இருக்கிறதுலே தனித்துவ இண்டிவிஜுவல் பார்ட்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திமுக அதிமுகவுக்கு அப்புறம் நான் தான். இது கன்சிடரே பண்ணாமல் முதல்ல மனு கொடுத்தாருன்றாங்க. முதல்ல மனு கொடுத்தது நான் ஏற்கிறேன். அந்த நேரம் நான் கொஞ்சம் பின்னாடி போய் கொடுத்தேன். காரணம் எனக்கு இருக்குதுன்ட்டு அவங்க கொடுத்த கால அளவுக்குள்ளே தான் நான் கொண்டு கொடுத்தேன். அப்போ நான் வெள்ள சேதத்துக்கு தூத்துக்குடி இங்கே வேலை செஞ்சிருந்தனால கொண்டு கொடுத்தோம். ஆனாலும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நான் கொடுத்து இருக்கும்போது இதை வெளி வந்துடுது. வெளி வர்றது எப்படி எனக்கு தெரியுதுன்னா, அண்ணன் கமலஹாசனுடைய டார்ச் அவருக்கு ஒதுக்கி இருக்குன்னா அவர் வெளியிடும்போது இந்த இதுவும் வந்துடுது. அப்புறம் பார்த்தா இவங்க போய் கேட்டால் அதுக்கு உரிய பதில் சொல்லவே இல்லை. அவர் இப்போ வந்து நீதிமன்றத்தில் முதல்ல வந்துட்டாருன்றார். முதல்ல வந்தால் அவர் மனுவையும் வாங்கி வைக்கணும், என் மனுவையும் வாங்கி கொடுக்கணும். இவங்க கொடுத்துருக்கிற கால அளவுக்குள்ள எத்தனை மனு வந்திருக்குது இந்த சின்னத்தை கேட்டுன்னு பார்த்து அதில் யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணுமோ அவங்களுக்கு தான் ஒதுக்கி இருக்கணும். இதுதான் அறம், இதுதான் சரி. அதில் நான் இதை நிறைய பயன்படுத்தியிருக்கனால நீ 7 விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கேன், இத்தனை போட்டிகிட்டு இருக்கேன் தமிழ்நாட்டில் அப்படிங்கும்போது எனக்கு இதை ஒதுக்கி இருக்கணும். அப்படி இல்லை நான் வரலை இந்த ஆட்டத்துலன்னா அவருக்கு கொடுக்குறது சரி. வந்து அவர் டிசம்பர் எத்தனாம் தேதி வந்தார்? அவர் 17 வந்து அவர் மனு கொடுக்குறாரு. 17 கையில் அந்த சின்னத்தை எடுத்து கொடுத்துட்டாங்க. ஆனால் நான் சின்னம் வாங்கும்போது தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு எனக்கு 10 நாள் கழிச்சு கொடுத்தாங்க. ஆனால் அவருக்கு தேர்தலை அறிவிக்கல, தேர்தல் வரவே இல்லை. டிசம்பர் 17 வர்றாரு, இன்னும் தேர்தல் டிசம்பர் 17 எப்படி அந்த சின்னத்தை அவர் கையில் கொடுத்தீங்க? அப்போ அதில் தான் அது திட்டமிட்டு செய்யப்பட்டதாக நான் கருதுறேன். வேணும் எனக்கு இந்த சின்னம் இருக்கக்கூடாதுன்ட்டு செஞ்சதாக பார்க்குறேன். அப்போ இல்லைன்னா நம்ம கட்சி ஆரம்பிச்சது விவசாயி சின்னம் வரும்னு ஒன்றும் இல்லையே. நான் கொண்டு போனதுனால தான் விவசாயி, இல்லைன்னா அது கண்ணா கிசான்னு ஏதோ இருந்தது. அப்போ நான் விவசாயின்னு பேர் வச்சு கொண்டு போனேன். அதை அதுக்காக தான் சண்டை செய்கிறேன். இப்போ நீதிமன்றத்திலும் போய் கேட்குறது அது அது என்னுடைய மாநிலங்கள் தமிழ்நாடு புதுச்சேரியில் எனக்கு ஒதுக்குங்க.
இவரு தலைமை தேர்தல் அதிகாரி என்ன சொல்றாரு?
வேறு என்ன சொல்கிறார், நான் பரிந்துரைக்கிறேன், அவ்வளோதான் செய்ய முடியும், பரிந்துரைக்கிறேன். இப்போ எனக்கு இன்னைக்கு நாளைக்கு அந்த நீதிமன்றத்தில் வரும். எப்படி வந்தாலும் மறுபடியும் நான் உச்ச நீதிமன்றம் போவேன், போய் கேட்பேன். அது நான் இதுக்கு சண்டை செய்கிறேங்கிறது எல்லாருக்கும் தெரியணும்ல. எனக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்குங்கிறது தெரியணும்ல. எந்த சின்னமே இல்லைனாலும் நான் போட்டிடுவேன், அது வேற. ஆனால் தெரியணும்ல, இது இது எந்த மாதிரி முறை, இது எப்படி முறைன்னு பாருங்க.